தெருவுக்கு தெரு பேரு. எங்கெல்லாம் ஒரு ஊர்ல வந்து சாராய கடை சந்துன்னு பேர் வச்சிருக்காங்க தெருவுல. தெருவுக்கு சிரிக்காத, உண்மையிலேயே ஒரு ஊர்ல இருக்குது, திருச்சியில. திருச்சியில ஒரு சாராய கடை சந்து.
தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று பேசியிருக்காரு, இன்னைக்கு அந்த போர்டையே தூக்கிட்டு ஓடி இருக்காங்க திராவிட கூட்டம். அது என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் தஞ்சை கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 2000 பேர் மாற்றுக் கட்சியினர்லேருந்து இணையறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு மாதிரி ஒரு விஷயத்தை நடத்தினாருங்க. அந்த இடத்துல ஒரு பேருரை ஆற்றியிருப்பார். அதில் குறிப்பிட்டு ஒரு விஷயத்தை பதிவு செய்தார். அது என்ன அப்படின்னா, தமிழகத்தில் தமிழர்களுக்கான ஒரு பெருமை சொல்கிற விதமாக இருக்கிற அத்தனை தலைவர்களோட பெயரை தெருவில் வைக்கிறது கூட இவங்களுக்கு பெரிய தயக்கம் இருக்குது. அந்த வகையில் அந்த பேரை கூட வைக்காமல் வேறு விதமான பேர்கள்லாம் வைப்பாங்க. எந்த மாதிரி தெரியுமா? சாராய கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெருவோட பேர் வைக்கிறாங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து காட்டமாக பதிவு செய்தார். இது வந்து விளையாட்டுக்கு சொல்லலை, உண்மையாலேயே திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இலால்குடி நகராட்சியில் சாராயக்கடை சந்து அப்படின்னு ஒரு இடத்துல பெயர் வச்சு ஒரு போர்டு வந்து வைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து பலரும் வந்து கேள்வி எழுக்க ஆரம்பித்தாங்க. நெட்டிசன்கள் மட்டும் இல்லாமல் தமிழ் தேசியவாதிகள் அத்தனை பேரும் இறங்கி இவர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய சாதனை இதுதான், இதுதான் திராவிட ஆட்சியுடைய ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லி பதிவிடும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா அந்த போர்டை பிடுங்கி போட்டானுங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த போர்டை போட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து ஏற்கனவே இப்போ இந்த கள்ளச்சாராயம் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இவங்க இதை வச்சு இன்னும் கொஞ்சம் பிரச்சனையை பெருசாக்கி விட்ருவானுங்க, இதுலேருந்து தப்பிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மாதிரி விஷயம் தெரிஞ்ச உடனே பட்டுன்னு பிடுங்கி போட்டிருக்காங்க. ஆனால் சீமான் அவர்கள் அந்த கடை அந்த தெரு பற்றி பேசும்போதே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருப்பார். இப்போ ஒரு வேளை அந்த இடத்துல பொண்ணு எடுத்திருக்கோம், பொண்ணு கட்டி கொடுத்துருக்கோன்னு பாருங்களேன், பொண்ணு எங்கே அப்படின்ன மாதிரி இந்த திருச்சி இலால்குடி இருக்குது பார்த்திங்க, இந்த சாராய கடை தெரு இருக்குல்ல, அந்த இடத்துல தான் பொண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு கிண்டல் தோணியில் அவர் பேசியிருப்பார். நிச்சயமாக இந்த மாதிரியான ஒரு வரலாற்று துயரம் எல்லாம் இந்த திராவிட ஆட்சி காலத்தில் தான் நடந்துகிட்ருக்கு. இது எல்லாம் பார்த்தும் மக்கள் இனிமேவும் அவர்களுக்கு வாக்கு செலுத்தணுமா கூடாதாங்கிறத சிந்திக்கணும். ஒரு சில பேருக்கு தோணலாம், ஒரு தெரு பேர் இப்படி வச்சதுக்காகலாம் அவங்கள குறை சொல்லலாமா அப்படின்னு கேட்டால், இதை விட குறை சொல்கிறதுக்கு வேறு என்ன விஷயம் வேணும்? கள்ளச்சாராயத்தில் இறந்துருக்காங்கன்னு தெரிந்தும் இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, எங்களை யார் கேட்பாங்கன்ட்டு. அதுதான் பாசிசத்தின் மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. நடப்பது ஒரு சாதாரணமான ஒரு மக்களாட்சிங்கிறத நாங்கள் முழுவதும் வந்து தவிர்க்கணும். அது மக்களாட்சி கிடையாது, இது ஒரு பாசிச ஆட்சியாகத்தான் நடந்திருக்கு. ஏன்னா அத்தனை அளவுக்கு இங்கே வந்து இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது தினம் தினம் நீங்கள் செய்தியில் படிச்சுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிற இந்த ஆட்சியை மீண்டும் மீண்டும் வாக்கு செலுத்தி கொண்டு வர்றது அப்படிங்கிறது மக்களின் ஏமாற்றத்திற்கு அவர்களே வந்து தலையில மண்ணவாரி போட்டிக்கிறது சொல்லுவாங்களா, அந்த விஷயம் தான் தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு. விரைவில் இந்த விஷயங்கள்லாம் மாறி திராவிடத்தை ஒழித்து தமிழ் தேசியம் அந்த இடத்துல நிற்குங்கிறதுல ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை எனக்கும் உள்ளது. மக்களும் விரைவில் திருந்துவாங்கன்னு நம்புவோம்.